மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். தெஹிவளையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞர் ஒருவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. களுத்துறை நாகொட பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பில் நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை நாகொட பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஒருவர் காயமடைந்தார். குறித்த நபர் வீடொன்றுக்கு முன்னால் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பியோடியதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஐம்பத்தோரு வயதானவர் களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.